வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா எங்கள் காடு இதுதான். வந்து மிளகாயும் வெங்காயம் போட்டிருக்கோம். இதில் இதைத்தான் நான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன். இப்போவே பார்த்தீங்கன்னா நாங்கள் விதைச்சி 2 மாதம் ஆயிடுச்சு. மானாவாரி காடுகள் தான் எல்லாமே. மானாவாரின்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மழை பெய்கிறத வச்சு நம்ம விவசாயம். நாங்கள் ஆவணி புரட்டாசி அந்த மாதிரி மழை டயத்தில் தான் விதைக்க ஆரம்பிப்போம். அதாவது இதில் வந்து மழை அதிகமாக பெஞ்சாலும் விளைச்சல் பாதிக்கும், மழையே இல்லைன்னாலும் விளைச்சல் பாதிக்கும். அதெல்லாம் சமாளித்து ஓரளவுக்கு வர்றதுலேயும் நட்டங்கள் லாபங்கள், லாபங்கிறது பெருசாக ஒன்றும் இருக்காது. இருந்தாலும் நம்ம விவசாயத்தை வந்து கைவிட முடியாது. நம்ம வந்து வருஷம் வருஷம் வந்து விவசாயத்தை வந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். இப்போவே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வெங்காயமும் மிளகாயும் சேர்ந்துருக்கும். ரெண்டுலையுமே வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்கம் வந்து.